கணபதி துணையுடன் மன நிம்மதி, சகல ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் சத்யநாராயணர் பூஜையின் மூலம் ஸ்ரீமன் நாராயணரின் ஆசீர்வாதங்கள் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
SRI GURUCHANDRA JOTHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜாதகத்தில் சந்திரன் பலவீனமாக உள்ளவர்கள், சந்திரன் நீசம் பெற்றவர்கள், புதன் பலவீனமாக உள்ளவர்கள், சந்திரன் கேது, சந்திரன் ராகு தொடர்பு உள்ளவர்கள் இந்த பூஜையை செய்து கொள்வது உத்தமம். இந்த பூஜையின் பலன்கள் மன நிம்மதி, தெளிவான சிந்தனை, நல்ல கல்வி, குழந்தை பாக்கியம், தொழில் பிரச்சனை தீர்வு, பொருளாதார உயர்வு, சகல ஐஸ்வர்யங்கள், எண்ணற்ற பலன்கள் ஸ்ரீமன் நாராயணரால் ஆசிர்வதிக்கப்படும். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் எனும் பூஜைகள் உங்கள் மனம் குளிர செய்யப்படும்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
சரியான பலன் ஜாதக கட்டம் தரும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஜாதக கட்ட பொருத்தம் தரும். வீட்டில் தடையில்லா தாமதமில்லா சுப விசேஷங்கள் நடக்க நல்ல வாஸ்து அமைப்பில் தரும். வீட்டில் தெய்வம் குடியமர்ந்து நம்மை காக்க சிறப்பான பூஜை ஹோமங்களில் தரும். புதுவீடு என்றால் பூமி பூஜை, வாஸ்து பூஜை, பசு பூஜை, கிரகப்பிரவேசம் பூஜை கண்டிப்பாக செய்தல் வேண்டும். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி, நவம்பர் மாதம் 15/11/2024 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை பௌர்ணமி திதி, பரணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் மாலை 6 மணிக்கு மேல் 9 மணிக்குள் ரிஷபலக்னத்தில் செய்து கொள்ளவும்.
சத்யநாராயணர் பூஜை செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக தாராபலன், சந்திராபலன் அறிந்து நாள் தேர்வு செய்து பூஜை செய்வது உத்தமம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது உத்தமம். நட்சத்திரம் வாரியாக நாள் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும். ராசி பலனை விட ஜாதக கட்டம் பலன் பலம் வாய்ந்தது. தசாபுக்தி பலனை விட கோச்சார கிரக பலன் பலம் வாய்ந்தது. நட்சத்திர பொருத்தம் விட ஜாதக கட்டம் பொருத்தம் பலம் வாய்ந்தது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 7/12/2024 சனிக்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, சதயம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் மாலை 5 மணிக்கு மேல் 8 மணிக்குள் சுக்கிரபுத சந்திரஹோரை ரிஷப மிதுன லக்னத்தில் செய்து கொள்ளவும்.
சத்யநாராயணர் பூஜை செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக தாராபலன், சந்திராபலன் அறிந்து நாள் தேர்வு செய்து பூஜை செய்வது உத்தமம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது உத்தமம். நட்சத்திரம் வாரியாக நாள் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 14/12/2024 சனிக்கிழமை, வளர்பிறை பௌர்ணமி திதி, ரோகிணி நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் மாலை 5 மணிக்கு மேல் 8 மணிக்குள் சுக்கிரபுத சந்திரஹோரை ரிஷப மிதுன லக்னத்தில் செய்வதற்கு உத்தமம்.
சத்யநாராயணர் பூஜை செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக தாராபலன், சந்திராபலன் அறிந்து நாள் தேர்வு செய்து பூஜை செய்வது உத்தமம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது உத்தமம். நட்சத்திரம் வாரியாக நாள் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.